ஆட நாசமத்து போறவனே அஞ்சு ராசிரா.
யார் அது? என்ன போச்சு, ஏன் போச்சு, எதுக்கு போச்சு, எப்படி போச்சு?
யாருங்க நீங்க?
நீங்க யார் முத?
என்னை தட்டி விட காரணம் என்ன?
ஐயா இடம் எங்களுக்குரிய, நீங்க யார் முத?
எது
இது எங்க இருந்தேன்?
இது உங்களோட மேல சொன்னது எப்படிங்க சொல்றீங்க?
ஆ ஆ எங்க இருந்தேன்? நாங்க அத்தாச்சி வச்சிருக்கோம்ல.
ஒரு அது ஏற்கனவே பேசுங்க, உடனே கேட்டுட்டே இருந்தேன்.
ஆமா
எத்தனை முறை வச்சிருப்பீங்க, யார் யாரும் வச்சிருப்பீங்க?
வச்சிருக்க வச்சு.
இருக்கட்டுங்க, காரணம் இருக்கிறது.
ஆ ஆ யார் நீங்க?
நான் யார் தெரியுமா? என்ன தெரியுமா? என்ன தெரியுமா? நான் கருத்தை கவரி ரசத்தை கவரும் ரசிகள் என்னை தெரியுமா? உங்கள் கவலை மறக்க கவிதை பாடும் கவிஞர் என்னை தெரியுமா? ரசிகள் ரசிகள் ரசிகள், உங்கள் ரசிகள், உண்மை ரசிகள், உண்மை ரசிகள். நான் புதுமையானவன், உலகை புரிந்து கொள்பவள், நல்ல அழகை கொடுத்து அன்பை கொடுத்து அன்பில் வாழ்பவள். ஆதரும் கூடலாம், வாழ்வை சோலையாக்கலாம், அந்த தோழர் உதவி செய்ய இங்கு யாரும் உறவு கொள்ள, அந்த தோழர் உதவி செய்ய இங்கு யாரும் உறவு கொள்ள, அந்த உறவை வைத்து மனிதர் எழுந்து அளந்து பார்க்கலாம், திசையிலே மிதக்கலாம், அனைவரும் வெடிக்கலாம். எனக்கு தெரியுமா? நான் இருந்த பாருங்க கருத்தை கவரும் ரசிகள் என்னை தெரியுமா? கவலை மறக்க கவிதை பாடும் கவிஞர் என்னை தெரியுமா?
அவன் பணியில போய் நின்று நிக்க மாட்டான் வந்திருக்கேன், அவனுக்கு தெரியுமா தெரியாது?
பணி அதோட பணியை செய்து சேட்டுங்க. ஆமா, காலநிலைகள் யாருக்கும் காத்திருக்குமா?
கண்டிப்பா கிடையாது, கிடையாதுல.
மழை இருக்கா காத்திருக்குமா? சொல்லுங்க.
காலை எப்படி ஜல்லிக்கட்டு குழப்பமோ மாதிரி ராஜபாட்டுக்காருக்கு சோறு போட்டு தூங்க வச்சு கொண்டு வந்திருக்கேன்.
ஆமா
நீ கொல்லாம விட மாட்டா.
ஓ
அப்படி
நிக்க மாட்டாம வந்து கூத மாட்டாம வந்து
இருக்கணுங்க. நான் யார் தெரியணும் இல்லையா?
யார் நீ?
அதோ தெரியும் பாருங்க, வெள்ளிமலை.
எங்க தெரியுது?
அந்த வெள்ளிமலைக்கு சொந்தக்காரன் நான்.
வெட்டு ஒடியாம இருந்தா நீ போய் சொன்னீங்கன்னா வெள்ளிமலை எங்க தெரியுதுங்க?
என்ன பொய்?
நீங்க வாட்டுக்க
நான் சொல்ற மட்டும் நல்லா கவனிக்கணும்.
என்னது?
அப்படியே பாருங்க, ஏத்தாப்புல பாருங்க, என்ன தெரியுது சொல்லுங்க.
ஏத்தா என்ன தெரியுது? தார்பாயோட ஒரு கடை போட்டிருக்காரு.
சரிங்க, அதை தாண்டி பாருங்க.
அதை தாண்டி சேப்பு கலர்ல சீரியல் லைட்டு போட்டு,
சரிங்க, அந்த ஒளியை தாண்டி பாருங்க.
அதை தாண்டி ஒரே இருட்டாத்தான் தெரியுது.
ஆஹ் அதாங்க உங்களுக்கு என்ன இருக்கு உங்களுக்கு தெரியல இல்லைங்களா?
என்ன என்ன
உங்களுக்கு அந்த இடத்துல என்ன இருக்கு தெரியல, அப்படிதானங்க?
கண்ணு நல்லா கண்ணுதே தெரியலையே ஒண்ணு.
ஆக ஏதோ இருக்கிறது உங்களுக்கு தெரியல.
இருக்கு, ஆனா இல்ல.
இல்ல, அதுதான் என்னுடைய வெள்ளிமலை.
அப்படி என்ன இருக்கு?
ஆமா, அந்த வெள்ளிமலை வர்றேன்.
ஆ ஆ
வேட்டையாடுற குலத்தொழில்.
ஓ ஆ ஆ
என்னுடைய பேர் கந்தவேடன், தந்தை பரமநாதன், தாய் பார்வதி வேடச்சு, அண்ணன் துந்திவரன். இந்த பாருங்க, அதிகாலை எழுந்தேன், அதிகாலை எழுந்திருச்சேன்.
ஆ அதிகாலத்தை ஆ
ஆமாங்க, வேட்டைக்கார வந்திருக்கேன். அழைக்க புள்ளிமான் பிடிக்கணும், பிடிக்கலாமா?
பிடிக்கலாமண்டா கையில தூக்கிட்டா ராஜா.
உன்னை வந்து பிடிக்கலாமான்னு கேக்குறாங்க, பிடிக்க விடுவேன்.
எங்க ஒடிக்க போறீங்க?
இல்லைங்க,
ஆ
புடி
என்னுடைய அன்றைக்கினிய மானை நான் பிடித்துக் கொள்ளலாமா?
என்ன ஓச்சு அப்படி எங்க?
அழகிய மான், அற்புதமான மான்.
ஆ அடேப்பா, எதுக்குள்ள?
உள்ள பேசு, உள்ள நான் போகிறது மாதிரி வந்தேன் பாத்தீங்களா?
உள்ளையா? ஆ
அப்பதான் நீங்க தட்டி பார்த்தீங்க. இல்லைன்னா கைப்பிடியா பிடிச்சிருவேன். அப்படிப்பட்ட அழகிய மான்.
விட்டு விடியாம இருந்தா நீ போய் மூக்காந்தாண்ட அந்த என்ன ஓச்சு?
என்ன போய் ஐயா முக்கம் அந்த
உள்ள ஆட்டுக்குட்டி கூட வரலங்க, மானு ஓச்சுல அப்படி.
ஆட்டுக்குட்டி எனக்கு தேவையில்லைங்க.
ஆ
நான் தேடி வந்த மான் எனக்கு சொந்தமான மான்.
எதுக்குள்ள ஓச்சு?
இந்த இருக்கு, உள்ள இருக்கு. அம்மா பாரு.
உள்ள இருக்கா? மானு இல்லைங்க, ஒண்ணுக்கு ரெண்டு பேரும் உள்ள இருக்காங்க. நீங்க மானை விரட்டி போற மாதிரி விரட்டி போங்க.
சரி, உங்களுக்கு வேணாம், எனக்கு வேணாம்.
ஆ
ஒரு மானத்தை உள்ள போகலாம், போகட்டுமா?
விரட்டி போங்க.
பார்க்கலாமா?
ஆமா.
மன தேடி வந்தவரே மாப்பிள்ளை சிங்கா, மன தேடி வந்தவரே ஐயா வந்த வந்தாரு, உங்க அப்பா என்ன சொன்னாரு?
ஐயா மச்சான் பண்ணாரு, உங்க அப்பா என்ன சொன்னாரு?
ஐயா மத்த மன்னாருக்கே உங்க அப்பா என்ன சொன்னாருக்கே?
என்னது?
வாடி வாடி.
சரிக்கா.
ஆடுங்கடா, காசு வாங்குறீங்கல்ல, என்ன
ஆ மாப்பிள்ளை
நாங்க மாத்திரம் விடிய விடிய அடிச்சாங்க, நாங்க நீ
என் சித்தப்பன் சந்தனகுமார் சேதுபதி கடலுக்குள்ள சவத்த பிள்ளைய சிறகடிச்சு.
சேதுபதி கடலுக்குள்ள சமத்தமிழ மனசுக்குள்ள ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ வாடி வாடி கூட்டத்தில் குளத்திருக்கிற குருவமா.
புரிஞ்சுக்கணுமா?
ஏடா ஏடா டே, வந்ததுல இருந்து பத்து மணில இருந்து ஆடிட்டு இருக்கியே, வந்திருக்க ராஜமட்டம் ரெண்டு குத்து குத்து சொல்றதுல.
எங்கு போனாலும் உன்னை தேடி ஆசை பின்னால போகணும். உன்னை தேடி ஆசை பின்னால போகணும். தேடினாலே நீ வந்தாலே என் கண்ணோரோ காதல் தோணும். காணாதது கண்டே நடி கண்ணேய மன்னா.
வச்ச பார்வை தீராதடி, வச்ச குறி மாறாதடி. ஏ ஏ ஏ ஏ
வாழ தப்புக்குள்ள வாலிபத்தை கத்தடிக்குது.
ஆழ தோப்புக்குள்ள மலையத்துக்கு தடிக்குது. போடு.
அது மாத்திரம் கிருமா நாங்க உங்களை
அது மாத்திரத்துக்குருமா, அது மாத்திரம் ஏ அது மாத்துக்கு ஒத்துக்கிறோமா. ஏ ஏ ஏ ஏ
யாருங்க அந்த புள்ள?
நீங்க எதிர்பார்க்கிற பொம்பளை நான் இல்ல.
அது உங்களுக்கு தங்கச்சி வேணுமுங்க.
ஏங்க
ஏன் தங்கச்சியா?
ஆமா,
புடிச்சான்.
இந்த பிள்ளையா?
உங்களுக்கு தங்கச்சி நல்ல வேலை சத்த விட்டா ரெட்ட பிள்ளை வந்துருக்கு போலே.
இல்லைங்க, என்னம்மா
இன்னைக்கு வளையல் உடஞ்சி வச்சு, பாசி அந்து வச்சு, மாலை அந்து போச்சு, பாசி அந்து போச்சு.
அது ஒண்ணும் பிரச்சனை இல்லம்மா, அதை பாத்துக்கோமா. சீக்கிரமா ஆக ஆமா,
ஆ
கட்டி பிடிக்கலாமா?
நான் கட்டுப்பிடிக்கல முடியா, கட்டுப்பிடிக்கலையே போச்சுதான்.
கட்டி பிடிக்கலாமா?
கட்டி பிடிக்கல அவரு.
சரி, என்னம்மா எதிர்பார்க்கிறாரு?
அவர்
அடுத்த காவல்,
அடுத்த காலே அடுத்த கால கூப்பிடுறேன்.
அடுத்த காவல் யாரு கூப்பிடுங்க.
ஏன் தங்கச்சி வாத்தா தங்கச்சி தங்கச்சி என் தங்கச்சி என் தங்கமான தங்கச்சி
தெரியாது.
தங்கச்சி
ஏய் பாசமா கூப்பிடுறான்.
ஓடியாடா அழகு புள்ள
வேற மாதிரி.
தங்கச்சி அடலை தங்கச்சி ஓடியாடா.
உன் கண்ணு கோரி நிலவா உன்ன படைச்சா, ஏன் நெஞ்சு கோரி நிலவா உன்ன படைச்சா.
ஓ கண்ணுக்கு ஒரு நிலவா என்ன படைச்சா, ஓ நெஞ்சுக்கு ஒரு உறவா என்ன படைச்சா, ஒரு தானாக ஒன்ன நான் தானாட்டுவேன், தினமாறாரோ ஆறிரோ நான் பாடுவேன்.
இப்பவோ எப்பவோ சீராட்டுறேன். ஓ கண்ணு கோரி நிலவா உன்ன படைச்சா, ஏன் நெஞ்சு கோரி நிலவா உன்ன படைச்சா.
உச்சிகைகள் வேல நீ நடக்க பிச்சி பூவ நானும் பாய் விரிக்க,
புத்திரே பாத நீ நடக்க பித்தி போவ நானும் நான் இருக்க.
உச்சி வேகள் வேல நீ நடக்க பிச்சி பூவ நானும் பாய் விரிக்க, உச்சி முதல் ஆசை ஊற்றெடுக்க உள்ளத்திலே ஆசை நான் பறிக்க, முக்குளிக்க நானும் ஏங்குறேன், மூச்செடுக்க நேரம் பார்க்கிறேன், கொஞ்சம் போது
பொழுது ஆகட்டும்.
விலகி ஓடட்டும், எப்பமா எப்பமா காத்திருக்கேன், முட்டான் மெட்டுத்தான் பூத்திருக்கேன்.
ஓ
கண்ணுக்கு ஒரு நிலவா என்ன படைச்சா,
ஓ நெஞ்சு கோரி நிலவா உன்ன படைச்சா.
ஆசையில பாத்தி கட்டி நாத்து ஒண்ணு நட்டு வைக்கவா பூவாயி, ஆதரவு தேடி ஒரு நாத்து ஒண்ணு நட்டு வைக்கவா என் தாயி.
நானா பாடலையே நீதான் பாட வச்ச, நானா பாடலையே நீதான் பாட வச்ச.
ஆசையில பாத்தி கட்டி நாத்து ஒண்ணு நட்டு வைக்கவா பூவாயி, கண்ணுதான் தூங்கவில்லை காரணோ தோணவில்லை,
பொண்ணுதான் ஜாதி முல்ல பூமாலே முல்ல.
கண்ணினாத்து கண்ணன காத்து கண்ணுதான் கூடவில்லை,
கூடப்பட்டு சேலை நான் வாங்கி வருவேனே.
போட்டு ஒரு நீ சொல்லு அந்த நாளு உனக்காக மச்சான் காத்திருக்க வந்து கூறு பூவாயி.
ஆசையில வட்டி கட்டி நாத்து ஒண்ணு நட்டு வைக்கவா பூவாயி.
ராசாத்தி மனசுல
இந்த ராசாத்தி மனசில இந்த ராசா ஒன்னு
ஒரு நேசம் உண்டானது, இரு நெஞ்சோ திண்டாடுது.
ஒரு நேசம் உண்டானது, இது நெஞ்சோ திண்டாடுது.
ராசாத்தி மனசுல
ராசா
ராசாவே ஓ மனசுக்குள்ள இந்த ராசாத்தி நினைப்பிருக்கா? ஏ ராசாவே ஓ மனசுக்குள்ள இந்த ராசாத்தி நினைப்பிருக்கா?
தங்கச்சி, நம்ம இடத்துக்கு கொக்கரை பூதி அடிச்சு படக்குன்னு காட்டுக்கு போயிடணும்.
அண்ணா, நம்ம இடத்திற்கு ஏன் எத்தனை நாடகத்துக்கு போன அப்படி தொடர்ந்து?
வெள்ளிமலையிலிருந்து வேடூர் வந்திருக்காரு.
வெள்ளி மலையிலிருந்து வேடுவர் வந்திருக்கிறாரா அண்ணா?
ஆமாத்தா,
நம்ம இனத்தவர் அண்ணா, எதற்காக வந்திருக்கிறாரா?
மான கட்டு மான கேட்டு வந்திருக்காரு.
மானை கேட்டு வந்தாரா?
ஆ,
மானை நீங்களா பாத்தீங்களா?
அவர் தேடி வந்தம்மா நம்மிடத்தில் இருக்குன்னு அவர் எங்கள்கிட்ட வம்புழுக்கிறாரு.
எந்த மான்
உந்தன் சொந்தமான்
பக்கம் வந்து நான்
சிந்து பாடும் ஏன் இந்த ஆனந்தமே.
எந்த மான்னு எடுத்தா அதுக்கும் வாசிக்கிறாங்க.
எல்லாம் அவங்க வாயை திறந்தா வாசிப்பாங்க.
சரி இருக்கட்டும் அண்ணா, நம்ம இனத்தவர் வந்திருக்கிறாரு.
நம்ம இடத்துக்கு மான் வந்திருக்குன்னு அவர் சொன்னாரு. நான் வரலன்னு அடிச்சு சொல்லிட்டேன். உங்களை கூப்பிட்டு கேட்கணும்னு சொன்னாரு, உங்களை கூப்பிட்டுட்டேன்.
அடிச்செல்லாம் பேசக்கூடாது. எதுக்கு அடிச்ச?
அடிக்க கூடாது. நான் வார்த்தையால அடிச்சேன்.
சரி, என்ன இருந்தாலும் நம்ம இனத்தவர் வந்திருக்கிறாரு, எதற்காக வந்திருக்கிறாரு அப்படின்ற விஷயத்தை நான் விசாரிக்கணும்.
ஆமாமா
அவர் என்ன சொன்னாரு?
விசாரிக்க. அவர் வந்து அவர் தேடி ஆசாசியா தேடுற மான் இங்க இருக்கான்.
ஆக மொத்தமா நான் பரண்மேல இருந்து காவல் பாக்குறேன், நான் மான பாக்கல. நீங்க பரண்மேல கீழ இருந்து காவல் பாக்குறீங்க, நீங்களும் மான பாக்கல.
பாக்கல, மான பாக்கல.
இருமா, நீங்க எல்லாம் பாத்தீங்களா மான?
சரி,
பாத்தீங்களா?
அவங்களே குளூர்ல உட்கார்ந்துருக்காங்க பாவம். ஒரு கப் டீ குடிச்சா நல்லா செம்முன்னு இருப்பாங்க.
தூக்க கலக்கத்துல உட்கார்ந்துருக்காரு.
உண்மையாகவே இந்த நேரத்திலையும் முதுகு வலிக்க உட்கார்ந்து இருக்கிறீங்களே, உண்மையா உங்களுக்கு எல்லாம் மிகப்பெரிய பாராட்டை நாங்க தெரிவிச்சுக்கணும்.
வீட்டுக்கு போக மாட்டீங்களா நீங்களா? நீங்க போனா தானே நாடகம் முடிச்சிட்டு சீக்கிரம் போக முடியும்.
ஏன் ஏன் ஏன்?
ஆமா, உட்கார்ந்து இப்படி நாடகம் பார்த்தீங்கன்னா எப்படி வீட்டுக்கு போறது?
ஃபர்ஸ்ட் நீங்க ரெண்டு பேரும் உள்ள போங்க.
சரி, ஆக மொத்தம் இது என்ன பாஷைன்னு எனக்கு புரிய மாட்டேங்குது.
அவங்களுக்கு பூரா இந்த இங்க உள்ள உட்காந்துருக்கிற பூரா சந்தேகம் இருக்கு.
என்ன சந்தேகம்?
ஏன்னா இன்ன வரைக்கும் உட்காந்துருந்த ஊரை நம்ம கொடுத்த காசுக்கு ஓரளவுக்கு நடிச்சுட்டாங்கன்னு சொல்லி பார்த்துட்டு போயிட்டாங்க.
சரி
இவங்க ஊரை இன்னும் குறை காசு இருக்கு, எப்படி நடிக்கிறாங்கன்னு பார்த்துட்டு போகணும்னு உட்காந்துருக்காரு.
அப்படின்னு உட்கார்ந்து இருக்கிறாங்க. ஏன்னா அவங்களுடைய ஆர்வத்தையும் அவங்களுடைய எதிர்பார்ப்பையும் நம்ம வீணடிக்க கூடாது. நீங்க உள்ள போய் காவலை பாருங்க.
மானை தேடி வந்த வேடவத்தை பேசுங்க. நாங்க உள்ள.
ஆஹ் போங்க போங்க.